அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க ஒரு முறை, ஆஹா ஆஹா என்ன ஒரு அதிசயம், இந்த ஐந்து விஷயங்கள் வந்து என்ன, அதாவது மறுமை நாள்ல வந்து நன்மை தீமை நிறுக்கக்கூடிய அந்த தராசை வந்து கணக்க வைக்கும், அதோடைய எடை வந்து நல்லா வெயிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த விஷயத்துல வந்து முதல் விஷயமா சொல்லி காட்டுறாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ்வை தவிர வேறு எவரும் இல்லை என்று சொல்வது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் வந்து மிக தூய்மையானவன். அல்ஹம்துலில்லாஹ், இறைவனுக்கு எல்லா புகழும். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா, ஒரு முஸ்லீமுடைய குழந்தை இறந்து போகிறது. அந்த குழந்தை இறந்து போனதுனால அல்லாஹ்விடத்துல நன்மையை எதிர்பார்த்து அவர் பொறுத்துக்கிறார். இப்போ இந்த அஞ்சு விஷயம் என்ன செய்யும், நாளைக்கு மறுமையில வந்து நன்மை தீமையை நிற்கக்கூடிய அந்த தராசை வந்து தராசுடைய கணத்தை வந்து கணக்க வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த அஞ்சாவது விஷயத்தை வந்து எல்லாருமே அடைய மாட்டாங்க, அது ஒரு சிலருக்கு தான் அதை நேர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இதை வந்து சிலாகித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து அவர்கள் துக்கத்தை அனுஷ்டிக்காமல் அல்லாஹ்விடத்து அல்லாஹ்விற்காகவே நீ பொறுத்து கொள்ள வேண்டும் என்பதனை நாம் இதன் மூலியமாக தெரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.